சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு, பிப்ரவரி 1 முதல் அமலுக்கு வர உள்ள சில முக்கிய மாற்றங்கள் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சிலிண்டர் விலை முதற்கொண்டு பார்த்தீங்கன்னா பேங்க் வரையும் வந்து அனைத்து மாற்றங்களும் நிகழ்ந்திருக்கு. அது என்ன மாற்றங்கள், என்னென்ன மாற்றங்கள் எது எதில் நிகழ்ந்திருக்கு அப்படின்ற மொத்த தகவலையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அண்ட் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க, பிப்ரவரி 1இல் எந்தெந்த மாற்றங்கள் அமலுக்கு வரப்போகுது அப்படின்ற மொத்த தகவலையும் பார்த்துடலாம். இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 1 முதல் அமலாக இருக்க நான்கு முக்கிய மாற்றங்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இந்தியாவில் ஒவ்வொரு மாத தொடக்கத்திலும் சிலிண்டர் விலையில் மாற்றம் செய்யப்பட்டு வருகிறது. அதன்படி தற்போது பிப்ரவரி மாதம் முதல் புதிய விதிமுறைகள் அமலுக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்தியாவில் பாராளுமன்ற தேர்தல் நடைபெற உள்ளதால் பிப்ரவரி 1ஆம் தேதி சிலிண்டரின் விலையில் மாற்றம் இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதனைப் போலவே பிப்ரவரி 1 முதல் தேசிய பென்ஷன் திட்டத்துக்கான விதிமுறைகள் மாற்றம் செய்யப்படுகின்றது. தேசிய பென்ஷன் திட்ட கணக்கிலிருந்து முதலீட்டாளர்கள் 25%த்திற்கும் அதிகமான தொகையை முன்கூட்டி எடுக்க முடியாது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மூன்றாவதா பார்த்தீங்கன்னா ஃபாஸ்டாக் கேஒய்சி சரிபார்ப்பை ஜனவரி 31ஆம் தேதிக்குள் முடிக்க வேண்டும். பிப்ரவரி 1 முதல் கேஒய்சி சரிபார்ப்பு முழுமை அடையவில்லை என்றால் உங்களுடைய ஃபாஸ்டாக் செயல் இழக்கப்படும். பிப்ரவரி 1ஆம் தேதி முதல் ஐஎம்பிஎஸ் முறை மூலம் ஒருவருக்கு 5 லட்சத்திற்கும் அதிகமாக பணம் அனுப்பும்போது பயனாளியின் பெயரை கட்டாயம் சேர்க்க வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஸோ என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டாக இந்த பிப்ரவரி 1 முதல் வந்து சிலிண்டர் விலையில் மாற்றம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது பாயிண்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, யாராச்சும் இந்த தேசிய பென்ஷன் திட்டத்தில் இணைஞ்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு முன்கூட்டியே பணத்தை எடுக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது வெறும் 25% மட்டும்தான் அந்த பென்ஷன் திட்டத்தில் இருந்து அமௌண்ட் எடுக்க முடியும். இதில் விதிமுறை வந்து மாற்றம் செஞ்சுருக்காங்க. மூன்றாவது பாயிண்ட்டாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஃபாஸ்டேக் நிறைய பேர் இப்போது ஃபாஸ்டேக் வந்து ஒட்டிகிட்டு இருப்போம். இதில் வந்து கேஒய்சி வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 31ஆம் தேதி ஜனவரி கடைசி நாளாகவும் அறிவிச்சிருக்காங்க. அதுக்கு மேலே யாரெல்லாம் வந்து இந்த கேஒய்சியை கம்ப்ளீட் பண்ணாமல் இருக்காங்களோ அவங்களோட ஃபாஸ்டாக் வந்து செயல் இழந்து விடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பிப்ரவரி 1ஆம் தேதி முதல் பார்த்தீங்கன்னா நம்ம டிரான்சாக்ஷன் ஐஎம்பிஎஸ்ன்னு சொல்கிற டிரான்சாக்ஷன் நடத்துவோம் இல்லைங்களா? ஸோ அதில் 5 லட்சத்திற்கும் மேல் யாரெல்லாம் பணம் டிரான்சாக்ஷன் பண்ணுறீங்களோ அவங்க பயனாளியின் பெயரை கண்டிப்பாக வந்து இணைச்சு தான் அனுப்பணுன்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஸோ இவை தான் இந்த பிப்ரவரி 1ஆம் தேதி மாதத்திற்கு அமலாக இருக்கக்கூடிய முக்கிய மாற்றங்கள். மேலும் இது போன்ற கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. Thank you for வாட்சிங்.